இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பாறைகள் வந்து மற்ற பாறைகளுக்கும் இந்த பாறைக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா லாவா பாறைகள். லாவா பாறைகள் இந்த க- பாறையினுடைய க கலரை பார்த்தாலே தெரியும். என்னென்னா லாவா வந்து டெபாசிட் ஆகிருக்கும். ஆமாம், இந்த மாதிரி. ஆமாம், இந்த பாறை, ஆமாம், அந்த பாறையில் வந்து அந்த உருவு, அந்த பாறையினுடைய பாறை குழம்பு வந்து ஓடிய பகுதியை தான் இப்போ நம்ம பார்க்கோம். அது எப்படி நீரோட்டமாக ஓடி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பாறையினுடைய ஓடும்போது அதனுடைய அஹ், பாறை குழம்புனுடைய டென்சிட்டி, எரிமலை குழம்புனுடைய டென்சிட்டி அதிகமாக இருக்கிறதுனால அது ஆங்காங்கே என்ன செய்யணும்னா படிகமாக படிந்து படிகமாக படிந்து இப்போ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு டிசைன்ஸ் லாவா வந்து டிசைன்ஸ் போட்டு அது வளைஞ்சு நெளிந்து வளைந்து நெளிந்து சென்ற பாதையை தான் இப்போ நம்ம பார்க்கோம். வளைந்து நெளிந்து சென்ற பாதையை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். வ வளைந்து நெளிந்த வளைந்து நெளிந்து ஓடக்கூடிய அஹ், லாவா ஓடிய தடம். அதை எப்படி அழகாக டிசைன் போட்டிருக்குன்னு பாருங்கள். ஒரு இடத்துல ஓடி வந்து அப்படியே வளைந்து நெளிஞ்சு லாவா வந்து ஓடி இருக்கும். அப்படி பாறை வழியாக மேலேருந்து ஏறி ஓடி கீழே நோக்கி வந்திருக்கு. பெரும்பாலும் அஹ், இந்தியாவினுடைய அஹ், தென்னிந்தியாவை பொறுத்தவரை நில அமைப்பு வந்து மேற்கு பகுதியில் வந்து உயர்ந்தும் கிழக்கு பகுதியில் தாழ்ந்து இருக்கும். அதே மாதிரி மேற்கு பகுதியில் வளநாடு பகுதி உயர்ந்து, இப்போ நம்ம கிழக்கு பகுதி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து அப்படி தாழ்ந்தே ஒரு தாழ்ந்த தாழ்வான ஒரு நிலப்பகுதியாக இருக்கும். ஏனென்றால் மலையின் ப மலையில் தோன்றக்கூடிய ஆறு வந்து அப்படி கிழக்க வங்காள விரிகுடாவில் வந்து கலக்கிறதுக்கு ஒரு சாய்தளம் மாதிரி நிலப்பரப்பு இருக்குது. அதனால் இப்படி தான் போயிருக்கும். இப்போ இதுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதியில் ஒரு தாமிரபரணி பழைய காலத்தில் ஓடி நின்ற பகுதி. இன்றைக்கி கூட அந்த தண்ணி வந்து இருக்குது. இங்கே வரக்கூடிய தண்ணி வந்து அஹ், மணிமுத்தாறுடைய மணிமுத்தாறு மற்றும் பாபநாசத்தினுடைய நீர் ப தான் தாமிரபரணி தான் இந்த பகுதிக்கு வருகிறது. ஆனால் பாசனம் ப- கால்வாய் பாசனம் மூலமாக இந்த பகுதிக்கு தண்ணி வந்து கொண்டு இருக்கிறது. ஆமாம், இது வந்து மு இரண்டாவது முறையாக தாமிரபரணி. இதுக்கு அடுத்தாப்புலையும் பார்த்தீங்கன்னா ஒரு த பழைய இடம் இருக்குது, மீனாட்சிப்பட்டி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த தாமிரபரணி. நீங்கள் அங்கே அங்கேருந்து பார்க்கணும்.
நீங்கள் ஜூம் பண்ணி கொஞ்சம் அந்த விண்டு மில் பக்கம் அங்கே ஒரு விண்டு மில் இருக்குல்ல, அதில் இருந்து ஷூட் பண்ணணும். அதிலேருந்து ஷூட் பண்ணியாச்சுன்னா சூப்பராக தாமிரபரணி கிடைக்கும். உங்கள் கண்ணுக்கு தெரியுற அந்த கல் குவாரி, ஒரு குவாரி தெரியுதா? அந்த குவாரிக்கு மேலே அந்த விண்டு மில் தெரியுதா? வரிசையாக விண்டு மில்லாக தெரியுதா? ஆமாம், அதில் அப்படியே ஷூட் பண்ணி பின்னாடி அப்படி பின்னாடி வரணும். நீங்கள் பின்னாடி இந்த உங்களுக்கு பின்னாடி இருக்க தண்ணியை காட்டணும். இப்போ நான் சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தாமிரபரணி இரண்டாவது முறையாக ஓடிய நிலப்பகுதி. அதாவது சிவகளை தொல்லியல் களத்துக்கு வடக்கு பகுதியில் வந்து சுமார் ஒரு கிலோமீட்டர். இப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த லாவாவில் ஒரு சில காலடி தடங்கள் காலடி தடங்கள் வந்து இருக்கும். இது வந்து ஒரு விலங்குகளுடைய காலடி தடமாகவும், அந்த சைடு பார்த்தீங்கன்னா மனிதர்களுடைய காலடி தடமாகவும் இருக்குது. எப்படின்னா லாவா ரொம்ப நாள் கழித்து ஃபார்ம் ஆகக்கூடிய டைமில் ஏற்பட்ட ஒரு காலடி தடம் மாதிரி இருக்குது. இந்த லாவாவுடைய பாறைகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பாறை. இதை வந்து இதிலிருந்து பழங்காலத்தில் மனிதர்கள் கற்கால ஆயுதங்களை செய்வதற்கான செர்ட், அகேட், ஜாஸ்பர், பிளிண்ட் போன்ற கருவிகளை வந்து இந்த பாறை குழம்புகளிலிருந்து தான் வெட்டி எடுத்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு கப் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓவல் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு கப் மார்க். இது பழங்காலத்தில் மனிதர்கள் தங்களுடைய கல் ஆயுதங்களை தீட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு குழி. இது வந்து மேன்மேடு தான், மனிதனால் உருவாக்கப்பட்டது. இது வந்து கல் ஆயுதங்களை கூர்மைப்படுத்துவதற்காக மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு பாறை கிண்ணம். இங்கே ஆங்கிலத்தில் இருக்க பேர் கப் மார்க்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பழங்காலத்தில், அதாவது க பழங்கற்காலத்தில், கற்காலத்தை பொறுத்தவரை மூன்று வகைப்படும். இடைக்கற் பழைய கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லி பேசிக்காக மூணாக பிரிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பழங்கற்காலத்தில் இருக்கக்கூடிய பகுதியை தான் பார்த்துருக்கோம். ஏனென்றால் இந்த பகுதியில் இடைக்கற்காலத்தினுடைய கருவிகள் நிறைய கிடச்சிருக்கிறதுனால கண்டிப்பாக அருகில் பழங்கற்காலம் இருக்கணும். அப்போ பழங்கற்காலம்னு ஆச்சுன்னா இந்த பகுதியை தான் இப்போ நம்ம பழங்கற்காலமாக தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கல்லினால் ஆன ஒரு ஒரு வட்டம், கல்லினால் செய்யப்பட்ட ஒரு கல் குவியல் நிறைந்த ஒரு வட்டம் இதில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பானை ஓடுகளும், அதாவது ஒரு குடியேற்றத்தில் பல வகையான குடியேற்றங்கள் மண் அடுக்கில் காணப்படும் என்பதற்கு இணங்க இதில் வந்து பானை ஓடுகள் அதிகமாக காணப்படுகிறது. இதில் இதையும் காட்டுவோம், இதையும் காட்டுவோம், இது காட்டுவோம், இது சூப்பர்.
இது பழங்காலத்தில் குடியேற்றங்கள் குடியேற்றங்கள் இருந்ததுக்கான ஒரு தடயங்கள். இந்த குடியேற்றத்தில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாறைகள் ஃபுல்லாகவே அரிக்கப்பட்டிருக்கும். கா கடல் கடல் அலையினால் ஏற்பட்ட அரிப்பு, காற்றினால் ஏற்பட்ட அரிப்பு, நீரோடையினால் ஏற்பட்ட அரிப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சதுரம், இந்த இடத்துல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சதுர சதுரமாக, அதாவது ஸ்கொயர் டைப்பில் வந்து நிறைய கல் தளங்கள் வந்து இருக்குது. இதில் வந்து மனிதர்கள் ஒரு காலத்தில் வாழ்ந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த க பாறை நிலத்தில் வந்து இருபது அடி ஆழத்தில் பைப்பில் நம்ம போரிங் போட்டோம்னா இருபது அடி ஆழத்துக்கு கீழே இன்னும் ஒரு நாற்பது அடி ஆழம் வரைக்கும் பெரிய ஹாலோ தான். அதில் வந்து போரிங் நம்ம போட வேண்டாம், பைப்பு ஆட்டோமேட்டிக்காக போயிட்டுருக்கும். இந்த இடத்துல இருந்து கிடைக்கக்கூடிய தண்ணி வந்து ரொம்ப சுத்தமான தண்ணி. இங்குள்ள மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா, இந்த பாறைக்கு கீழே ஒரு மிகப்பெரிய நீரோட்டம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. அது வந்து ஆறு அளவில் கூட ஓடிட்டுருக்கு. இதில் இருந்து கிடைக்கக்கூடிய தண்ணீரை தான் இந்த ச சிவகளையை சுற்றி, இந்த தொழில் களத்தை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து கிராம மக்களும் பயன்படுத்துகிறார்கள். சுத்தமான தண்ணி, மினரல்ஸ் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த பாறையில் பார்த்தீங்கன்னா ஃபாசில்ஸ், அதாவது பாறை படிவுகள், தொல் படிமங்கள் வந்து அதிகமாக இருக்கும், காணப்படும். படிமங்கள் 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 வந்து வெட்டி எடுக்கப்பட்ட கற்கள், படிமங்கள் வந்து உள்ளுக்குள்ளே பா பாறை படிமங்கள் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும். இந்த படிமத்தை வெட்டி எடுத்த பகுதி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கப் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கியூபிள்ஸ் அண்ட் கப் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பகுதியில் கப் மார்க்ஸ் அண்ட் ரிங்ஸ்னு வேறு சொல்லுவாங்க. இந்த பாறை வட்ட குழியை சுற்றி வட்ட வட்டமாக ரிங் இருந்தால் பாறை வளையங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கப் மார்க்ஸ் வந்து எதுக்கு பயன்படுத்திட்டு இருக்குன்னா, பழங்காலத்தில் மனிதர்கள் தங்களது ஆயுதங்களை வந்து மோல்டு பண்ண, அதாவது பாலிஷ் பண்ண, மோல்டு பண்ணதுக்கு இந்த கப் மார்க் வந்து பயன்படுகிறது. ஒரு சில ஆனால் இந்த கப்மா கப் மார்க்ஸ் வந்து இருக்கக்கூடிய ஷேப்பை பார்த்தாச்சுன்னா மத்தியில் ஒரு குழி, பெரிய குழி இருக்குது. இதை சுற்றிலும் எட்டு சின்ன சின்ன குழிகள் வந்து இருக்குது. எட்டு எட்டு சின்ன எட்டு சின்ன சின்ன குழிகள் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இது வந்து சூரியன் மற்றும் கோள்கள், துணைக்கோள்கள்னு சொல்லக்கூடிய அந்த வானிலை வா வான்வெளியில் இருக்கக்கூடிய ஆப்ஜெக்டை பற்றி இதை அவங்க வந்து ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபிகரிக்கல் ரெப்ரசன்ட் மாதிரி இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து அவங்க வந்து பழங்காலத்தில் வந்து தன்னுடைய எண் கணிதம் அப்படிங்கிறது நம்பரிங் சிஸ்டம் அவனுக்கு தெரியாதுங்கிறதுனால ஒரு கணக்கு பயன்படுத்துவதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு குழியாக கூட இது இருக்கலாம். அதனால் பாறை கிண்ணங்கள் வந்து இந்த பகுதியில் அதிகமாக காணப்படுகிறது. இதில் இருக்கக்கூடிய எல்லா பாறைகளும் பார்த்தீங்கன்னா எல்லா பாறைகளிலையும் இந்த பாறை குழிகள் வந்து இருக்கு. இந்த பாறைக்குழி என்பது மனிதனால் உருவாக்கப்பட்டது தான், மேன்மேடு தான். இந்த பாறைக்குழியினுடைய விட்டம் வந்து அதனுடைய ஆழத்துல டபுள் மடங்கு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பாறை கிண்ணம் இருக்குன்னா இதனுடைய ஆழம் வந்து இந்த விட்டத்தை விட டபுள் மடங்கு, சாரி பாதியில் இருக்கும். இந்த விட்டம் வந்து உதாரணத்துக்கு விட்டம் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் என்றால் அதனுடைய ஆழம் ஆறு சென்டிமீட்டர்ல இருக்கும். இதுதான் அந்த பாறை கிண்ணத்தினுடைய கான்செப்ட்.